அன்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 9 மாதங்களை கடந்து விட்டோம். 10வது மாதத்தை தொடர்ந்திருக்கிறோம். இந்த மாதம் நமக்கு நன்மையாக ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் 9 மாதங்களை நாம் கடந்திருக்கிறோம். அநேகரை பார்த்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஏதோ இருக்கிறோம் என்று சொல்லி சொல்வதை பார்க்கிறோம். என்னடா வாழ்க்கை என்று சொல்லி சிலர் புலம்புவதை பார்க்கிறோம். சிலர் விரக்தியில இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இந்த உலகம் நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. சில நன்மைகளையும் சில தீமைகளையும் சில போராட்டங்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். அதை மேற்கொண்டுதான் இருக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது கற்றுக்கொண்டு இருக்கிற நாம் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆகவே தீமை செய்யாதபடி நன்மை செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே நன்மை செய்கிறவர்களாக இந்த 10வது மாதத்தில் நாம் ஜீவிக்க ஒப்பு கொடுத்தால் அது நலமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். கடவுள் தேவன் படைத்த அத்தனை காரியங்களும் அது சரியாக நேர்த்தியாக இருக்கிறது. அதனதின் வேலையை காற்றோ இல்லை சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் மற்றும் ஊர்வன பரப்பன சகல மிருகங்கள் எல்லாமே அதனதின் வேலைகளை கரெக்டாக செய்கிறது. ஆனால் மனிதன் மாத்திரம் சரியான காரியத்தை செய்வது கிடையாது. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பது நம்மளுக்கு தெரியும். ஆனால் செய்யக்கூடாத காரியங்கள் தான் இன்று மனிதனுடைய வாழ்க்கையில அதிகமாய் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த ஒரு புதிய மாதம் நமக்கு அது நன்மையான மாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் 62:5 இந்த மாதத்திற்கு ஒரு வார்த்தையாக உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். ஆகவே அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த வசனம் உங்கள் வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். நான் நம்புகிறது அது கர்த்தரால் வரும் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் இன்னொரு வசனத்தை கொண்டு உங்களோடு கூட நான் பேச இருக்கிறேன். தொடர்ந்து அதுவரைக்கு உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் Pastor Dhanraj. God bless you.